வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மையை பெறாது ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய அரசாங்கம் கம்மன்பில காட்டம். யாழில் பரிதாபமாக உயிரிழந்த 22 வயது இளம்பெண். இலங்கைக்கு வருகை தந்துள்ள 8 லட்சம் வெளிநாட்டவர்கள். குரங்குகள் தொடர்பில் மீண்டும் கணக்கெடுப்பு. விவசாயிகளுக்கான மானியம் வழங்கல் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நாட்டில் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு வெளியான அறிவிப்பு. 4 மாதங்களில் தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட அதிகரிப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் தேர்தலில் பெரும்பாலான உள்ளூராட்சி அமைப்புகளில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மையை பெறாது என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீஹோதாவில் நடைபெற்ற நிகழ்வில் பேசிய விக்ரமசிங்க, தேசிய மக்கள் சக்தி எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் சிறப்பான வெற்றியை பெறாது என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிக்க மற்ற எதிர்க்கட்சி பிரதிநிதிகளுடன் கூட்டணியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்தின் திறன்கள் குறித்து வாக்காளர்கள் இப்போது நல்ல புரிதலை பெற்றிருக்க வேண்டும் என்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். முந்தைய 2 தேர்தல்களிலும் வெற்றி பெற்ற அதே குழுவிற்கு 2025 உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்காளர்கள் மற்றுமொரு வாய்ப்பை வழங்க தயாரா என்றும் ரணில் விக்ரமசிங்க கேள்வி எழுப்பியுள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களின் சூத்திரதாரிகளை வாக்குறுதி அளிக்கப்பட்ட திகதிக்கு முன்பாக அம்பலப்படுத்த தவறியதால் அரசாங்கம் சிக்கலில் சிக்கியுள்ளதாக பிவிதுரு ஹெல உறுமய தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். பிவிதுரு ஹெல உறுமய கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இன்று நான் ராம்போவை போலவே உணர்கிறேன். நான் சிறுவனாக இருந்தபோது ஒரு பெரிய படையை எதிர்த்து ராம்போ தனியாக போராடும் காட்சிகளை பார்த்தேன். இவை நிஜ வாழ்க்கையில் அல்ல, திரைப்படங்களில் நடக்கும் என்று நினைத்தேன். நான் ஒரு உரை நிகழ்த்தினால் ஜனாதிபதி முதல் தெரியாத எம்பிக்கள் வரை முழு அரசாங்கமும் என்னை தனியாக தாக்கும். டில்வின் சில்வா முதல் ஜேவிபியின் அனைத்து தலைவர்கள் வரை, கீழ்மட்ட உறுப்பினர் வரை அவர்கள் என்னை தனியாக தாக்குவார்கள். இந்த நாட்டு மக்களை ஏமாற்ற மலிமா அரசாங்கம் மேற்கொண்ட மற்றொரு முயற்சியை நாம் முறியடிக்க முடிந்தது. அரசாங்கத்தின் 6 மாத ஆட்சி காலம் நிறைவடைந்தவுடன் கர்டினல் அரசாங்கத்தை அச்சுறுத்தினார். ஈஸ்டர் தாக்குதல்களின் 6வது ஆண்டு நிறைவான ஏப்ரல் 21ஆம் திகதிக்குள் ஈஸ்டர் தாக்குதல்களின் மூளையாக செயற்பட்டவரை அரசாங்கம் அம்பலப்படுத்த தவறினால் கத்தோலிக்க மக்களுடன் சேர்ந்து வீதிகளில் இறங்குவோம் என்று அவர்கள் கூறியுள்ளனர். இதனால் பீதியடைந்த ஜனாதிபதி மார்ச் 30ஆம் திகதி தேர்தல் மேடையில் இருந்து ஏப்ரல் 21ஆம் திகதிக்கு முன்னர் ஈஸ்டர் தாக்குதல்களை பொறுப்பானவர்களை அம்பலப்படுத்துவதாக வாக்குறுதி அளித்தார். எனவே 21ஆம் திகதிக்கு முன்னர் ஜனாதிபதி ஏதாவது வெளிப்படுத்தலை வெளியிடுவார் என்று அனைவரும் காத்திருந்தனர். இந்த வெளிப்பாடு ஏப்ரல் 21 அன்று செய்யப்பட்டதா? முடியவில்லை. அது அரசாங்கத்தின் மற்றுமொரு மீறப்பட்ட வாக்குறுதியாகும். அது ஏன் நடந்தது? பிள்ளையான் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது அவர் அளித்த வாக்குமூலங்களின் அடிப்படையில் அவர்களின் இதயத்தில் உள்ள நபரே மூளையாக செயற்பட்டவர் என்று அறிவிக்க அரசாங்கம் திட்டமிட்டிருந்தது. அதனால் தான் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு யாருடனும் பேச அனுமதிக்கப்படவில்லை. அதனால் தான் பிள்ளையானுக்கு சட்ட உதவி பெற வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அதனால் தான் காவல்துறை கைதுக்கான காரணத்தை கூற மறுத்து அரசியலமைப்பை மீறியது எனவும் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் பரிதாபமாக 22 வயதான இளம்பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் தெல்லிப்பளை வீமன்காமம் பகுதியைச் சேர்ந்த கவிந்தன் சாமினி என்ற 22 வயதுடைய குடும்ப பெண்ணே உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், உயிரிழந்த பெண்ணுக்கு கடந்த 14ஆம் திகதி காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த பெண் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதன் பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கடந்த 19ஆம் திகதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அவன் அஜயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். மேலும் மூளை காய்ச்சல் காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டிற்கு 8 லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். அதன்படி இந்த மாத இறுதிக்குள் அந்த எண்ணிக்கை 1 மில்லியனை நெருங்கும் என சுற்றுலா மேம்பாட்டு ஆணையகத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன. வருடத்தின் இதுவரையான நாட்களில் 8,20,000 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். 2024ஆம் ஆண்டு நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஜூன் மாதத்திலேயே 1 மில்லியனை தாண்டியது. எனினும் இந்த வருடம் முதல் 4 மாதங்களில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1 மில்லியனை தாண்டும் என சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. குரங்குகள் தொடர்பில் மீண்டும் கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயத்துறை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இரண்டாம் கட்டமாக மீண்டும் குரங்குகள் உள்ளிட்ட விவசாய நிலங்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்தக்கூடிய வன விலங்குகள் தொடர்பில் கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். விலங்குகள் கணக்கெடுப்பு தொடர்பில் அமைச்சின் குழு ஒன்று நிறுவப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இரண்டாம் கட்ட கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை எனவும் எதிர்வரும் நாட்களில் இந்த கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முதல் கட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பின் ஊடாக தீர்மானங்களை எடுக்காது இரண்டாம் கட்ட கணக்கெடுப்பினையும் மேற்கொண்டு தீர்மானம் எடுக்கப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார்.
சிறுபோகத்திற்கான உரமானியங்கள் இன்றும் நாளையும் வழங்கப்படும் என கமநல சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய 9 மாவட்டங்களுக்கு இந்த நிதி வழங்கப்படும் என கமநல சேவைகள் ஆணையாளர் நாயகம் ரோஹன ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மேலும் உரமானியம் ரூபாய் 20 வீதம் வழங்கப்படுகிறது. 2 ஏக்கர் வரம்பிற்கு உட்பட்டு ஒரு ஏக்கர் நெல்லுக்கு 25,000 ரூபாய் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்றும் நாளையும் குறித்த மானியம் வழங்கும் நடவடிக்கைக்காக 157 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக கமநல சேவைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இது தொடர்பில் அத்திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, இன்றைய தினம் மேற்கு சப்ரகமுவ, மத்திய ஊவா, கிழக்கு, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் வரை ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதேவேளை மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கையில் தங்கத்தின் விலை இந்த வருடத்தின் 4 மாதங்களில் 60,000 ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக தேசிய ரத்தினக்கல் ஆபரணங்கள் அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த ஆண்டு இறுதிக்குள் உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை சுமார் 4,000 அமெரிக்க டாலர்களாக உயரக்கூடும் என சபை சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த விடயங்களை தேசிய ரத்தினக்கல் ஆபரணங்கள் அதிகார சபையின் உதவி பணிப்பாளர் இந்திக பண்டார தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வரி கொள்கையால் கடந்த வாரத்தில் மாத்திரம் தங்கத்தின் விலை சுமார் 15,000 ரூபாவாக அதிகரித்துள்ளது. இந்த வருடத்தின் 4 மாதங்களில் 60,000 ரூபாய் வரை தங்கத்தின் விலை அதிகரிப்பதற்கு பிரதான காரணமாக உலக சந்தையில் தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட அதிகரிப்பு ஆகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் ஒரு வார கால பகுதியில் மாத்திரம் தங்கத்தின் விலை பாரியளவில் அதிகரித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான சூழ்நிலையில் எதிர்காலத்தில் தங்கத்தின் விலை குறைய வேண்டுமெனில் மத்திய வங்கி தங்க இருப்புகளை வெளியிட வேண்டும் என்றும் அதிகார சபையின் உதவி பணிப்பாளர் இந்திக பண்டார வேண்டுகோள் விடுத்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மையை பெறாது ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய அரசாங்கம் கம்மன்பில காட்டம். யாழில் பரிதாபமாக உயிரிழந்த 22 வயது இளம்பெண். இலங்கைக்கு வருகை தந்துள்ள 8 லட்சம் வெளிநாட்டவர்கள். குரங்குகள் தொடர்பில் மீண்டும் கணக்கெடுப்பு. விவசாயிகளுக்கான மானியம் வழங்கல் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நாட்டில் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு வெளியான அறிவிப்பு.
4 மாதங்களில் தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட அதிகரிப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.